கர்த்தரால இயேசு கிறிஸ்துவ அந்த பாட்டிக்கு பிறந்தவனை காட்டாம மறைக்க முடியாது. உபவாசத்தின் வல்லமை பாருங்க. தேவாலயத்துல பாட்டி இருக்கிறாங்க, பாட்டி உபவாசிக்கிறாங்க. 84 வயசு உபவாசம். உபவாசம் 84 வயசுல அங்க உபவாசம் இருக்கும்போது இயேசு பிறந்துட்டாரு. இயேசு பிறந்த உடனே இயேசு அங்க இருக்கிறாருன்னு தேடி இவங்க போக இல்லை. இயேசு உபவாசம் இருக்கிற பாட்டியம்மாவை பார்க்கறதுக்கு சேச்சிக்கு இயேசு கிறிஸ்துடைய அம்மா கூட்டி கொண்டு வர்றாங்க. இவங்க தான் அந்த பாட்டி. 84 வயசுல உங்களை பார்க்கணும் பார்க்கணும், மேசியாவை பார்க்கணும், அவருடைய முகத்தை பார்க்கணும் என்று உபவாசம் இருக்கிறாங்க. இயேசுவை பிறக்கும்போது தான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி 84 வயதுள்ள அந்த அன்னாள் என்கிற விதவை தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து செபித்தார்கள். 84 வயசு உபவாசத்துக்கு வயசு என்ன? 84 வயசு. 84 வயசுல இந்த பாட்டி அம்மா என்ன செய்யறா? டிவி பார்க்க இல்லை. 84 வயசுல அவங்க என்ன செய்தாங்க? அந்த நேரம் இல்லையே, என்ன இருந்திருந்தா வஞ்சிக்கப்பட்டிருப்பாவோ தெரியாது. 84 வயசுல தேவ சமூகத்துல போய் தேவாலயத்துல இருந்து இரவும் பகலும் உபவாசித்து ஆராதனை செய்து கொண்டிருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். அப்ப ஒரு உபவாசத்தை பாருங்க, 84 வயசுல கூட இருக்குது. இளம் வயசுல புருஷனை இழந்துட்டாங்க. ஆனா அவங்க திரும்ப இன்னொரு திருமணம் செய்து வாழ்க்கையை ஒன்றை கட்டிக்கொள்றத குறித்து அக்கறைப்பட இல்லை. அவங்க அக்கறைப்பட்ட காரியம் என்னண்டா, இயேசுவை நான் பார்க்கணும், அவரை நான் பார்க்கணும், அவர் எப்படி இருக்கிறாருன்னு நான் அறியணும், அவருடைய முகத்தை பார்க்கணுங்கிற ஒரு தாகம் இந்த பாட்டி அம்மா கிட்ட. அதாவது 84 வயசுல அவங்க இருக்கிறாங்க. இப்ப 40 வயசு ஆயிட்டாலே 50 வயசு ஆயிட்டே என்ன செய்கிறோம்? காலமே சாப்பிட்றோம் அல்லது இடையில சாப்பிட்றோம். ஆனா இவ 84 வயசுல யோசிச்சு பாருங்க, இரவும் பகலும் உபவாசம் இருக்கிறாங்க. இப்படி உங்களோட சபையில சில பாட்டிமார் இருப்பாங்க 84ல. இப்படிப்பட்ட பாட்டிமாரை எல்லாம் சபையில இருப்பாங்கண்டா எடுத்து இவங்களை உபவாசம் இருக்க வச்சு பாருங்க. சபையில இருக்கிறாங்களே கலகம் பண்ணுவாங்க, பாட்டி செத்து போயிடுவாங்க, உபவாசம் இருந்தா வச்சிடாதீங்க, இந்த பாஸ்டருக்கு கொஞ்சம் அறிவு வேணாமா, 84 வயசுல போய் உபவாசம் இருக்க சொல்றதான்னு சொல்லி பிரச்சனைப்படுத்திடுவாங்க. ஆனா இப்படிப்பட்டவர்களுக்குள்ள இந்த உபவாசத்தின் ஆவி இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப உபவாசத்தின் ஆவி இயேசுவை பார்க்க கேட்கிறது. இயேசுவை பார்த்துட்டு தான் நான் மரிப்பேன், அது வரையும் ஆண்டவர் ஒன்று இயேசுவை அனுப்பணும், இல்லை பாட்டிக்கு வயசை கூட்டி கொடுக்கணும். இல்லைன்னா அவங்க தொடர்ந்து உபவாசித்து கொண்டே இருப்பாங்க. அவங்க இரவும் பகலும் உபவாசித்து கொண்டே ஆராதனை செய்து கொண்டு இருக்கிறதுனால.